டார்லிங், என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, சும்மா தான் இருக்கேன். ஹலோ, இன்னைக்கு சண்டே, நம்ம ஷாப்பிங் போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம், ஞாபகம் இருக்கா? என்னடா உனக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொன்ன, போகலையா?
ஆமாம்மா, கிளம்பிட்டேன், போகணும். நம்ம நெக்ஸ்ட் வீக் ஷாப்பிங் போவோம், ஓகே டியர்?
அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு நம்ம கண்டிப்பாக ஷாப்பிங் போகணும். ஏமா இந்த வாரம் இல்லைன்னா அடுத்த வாரம். ஏமா இப்படிலாம் பண்ணுற? கம்மிங் தேர்ஸ்டே எனக்கு பர்த்டே, ஸோ ட்ரெஸ் எடுக்கணும்ல. சரிம்மா, நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போவோம், ஓகேயா?
சரிம்மா, நீயும் அம்மாவும் ஷாப்பிங் போயிட்டு வாங்க. எனக்கு ஒர்க் இருக்கு, நான் முடிச்சுட்டு வரேன்.
ஏமா ஒரு 10 நிமிஷத்தில் அத்தை கிளம்பிடுறேன், போயிட்டு வந்துடலாம். ஓகே அத்தை. ஏமா ஏமா இந்த கடைக்கே போவோம், நல்லா தான் இருக்கும்.
இங்க ஃபுல்லா ஒர்க் சாரி தான் இருக்கு. நீங்க என்ன பார்க்கணும்?
அண்ணாச்சி எதுனாலும் ஓகே தான். காட்டன், பட்டு புடவை ஏதாவது காட்டுங்க பார்ப்போம், நல்லா இருந்தால் எடுக்க வேண்டியதான்.
ஏமா இது ஓகேயா?
இது பிளைனாக இருக்கு, வேண்டாம் அண்ணாச்சி.
ஏமா இது ஓகேயா?
ஐயையோ கருப்பு கலரு வேண்டாம் அண்ணாச்சி, வேற காட்டுங்க.
ஏமா இது ஓகேயா?
கலரு சரியில்லை அண்ணாச்சி, வேற காட்டுங்க.
இது ஓகேயாமா?
நல்லா இருக்குதே, எடுங்கதே. ஐயையோ இது ஒயிட் கலர்லா, வேண்டாம் வேண்டாம், வேற கலர் காட்டுங்க அண்ணாச்சி.
ஏமா இது ஓகேயா?
கலர் நல்லா இருக்கு, ஆனா இதுல மயில் டிசைன் வந்திருந்தா இன்னும் அழகா இருந்திருக்கும்.
ஏமா லாக்டவுன் டயத்துல காலையில 2 மணி நேரம் தான் நாங்களே கடை திறக்கிறோம். தயவு செய்து ஏதாவது ஒன்று சீக்கிரம் எடுங்கம்மா.
ஆமா அத்தை, அங்கிள் சொல்றது கரெக்டு தானே, ஏதாவது ஒன்று எடுங்கத்த.
ஏமா இது ஓகேயாமா?
டிசைனா காட்டுங்க அண்ணாச்சி.
இது ஓகேயாமா?
லைட் கலராலாம் இருக்கு, டார்க்கா காட்டுங்க அண்ணாச்சி.
இது ஓகேயாமா?
இது சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரிலாம் இருக்கு அண்ணாச்சி, இது வேண்டாமே.
இது ஓகேயாமா?
இல்லை கிரீன் கலர் இருந்தா காட்டுங்க அண்ணாச்சி.
இது ஓகேயாமா?
இது நான் எதிர்பார்த்த கிரீன் கலர் இல்லை அண்ணாச்சி, இது ரொம்ப லைட் கலரால இருக்கு.
ஏமா மயில் டிசைன் கேட்டீங்களா, இது ஓகேயா?
பெரிய பெரிய மயிலாலாம் அண்ணாச்சி வந்திருக்கு.
ஏமா இது ஓகேயாமா?
இது ஓகே அண்ணாச்சி. இது எவ்வளோ?
2800 ரூபாமா.
1000 ரூபா இருக்கும்னு நினச்சேன், நீங்கள் 2800 ரூபான்ல சொல்கிறீங்க. வேண்டாம் வேண்டாம், வேற பார்ப்போம். அண்ணாச்சி இது ரொம்ப நல்லா இருக்கே, இது எவ்வளோ?
இதை எடுத்துக்கிறீங்களாமா?
ரேட் எவ்வளோ?
1800 ரூபாமா.
1000 ரூபானா தாங்க, இல்லைன்னா வேண்டாம்.
சரி 1500 ரூபா கொடுங்க.
அதெல்லாம் இல்லை, 1000 ரூபா தான். அப்பா, ஒரு சேலை எடுக்கிறதுக்குள்ளேயும் அந்த அங்கிளை போட்டு இந்த கிழவி பாடா படுத்திட்டு.
ஏமா நானால 500 ரூபா போட்டுக்கிறேம்மா. தயவு செய்து எடுத்துட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா, கடையை அடைக்கணும்.
என்னது கடையை அடைக்க போறீங்களா? எனக்கு சுடிதார் எடுக்கணும்.
ஏம்மா 2 மணி நேரம் முடிஞ்சு போச்சுமா, நாளைக்கு வாங்க பார்ப்போம்.
சரிம்மா, நம்ம நாளைக்கு வந்து பார்ப்போம். பார்ப்போம் பார்ப்போம். உங்களுக்கு ஒரு சேலை எடுக்கிறதுக்கு 2 மணி நேரம். எனக்கு எடுக்கணும் தான் நம்ம வந்தோம். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏட்டி, ஒரு சேலை எடுக்கிறதுக்கு 2 மணி நேரம் இல்லட்டி, பிடிச்சாதானட்டி எடுக்க முடியும். தயவு செய்து இனிமேல் என் கூட எங்கேயும் வந்துடாதீங்க, சொல்லிட்டேன். சாரி சாரி, மாற்றி சொல்லிட்டேன். நான் இனி உங்க கூட எங்கேயும் வரமாட்டேன்.
மாமியா மருமகளே, வீட்டில் போய் உங்க சண்டையை போடுங்க. இப்போ ரூபாய் தாங்க.
ஒரு சேலையை எடுக்க 2 மணி நேரம். உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லைப்பா. டி, நீ சுடிதார் மட்டும் உடனே எடுத்துவியோட்டி? பையன் சொல்லுவானே, எம்மா அவ கூட ஷாப்பிங் போனா எனக்கு தலைவலியே வந்துடும். ஒரு சுடிதார் எடுக்க 4 மணி நேரம் ஆகுமா?
4 மணி நேரம் ஆனா என்ன, 40 மணி நேரம் ஆனா என்ன, ரூபாயை கொடுத்துட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா.
அண்ணாச்சி, நாளைக்கு எத்தனை மணிக்கு கடை திறப்பீங்க?
நாங்கள் கடையை திறக்க மாட்டோமா. உங்களை மாதிரி ஒரு 10 கஸ்டமர் வந்தா போதும், கடையை இழுத்து மூடிட்டு போயிட வேண்டியதான். எப்பா, எனக்கு இப்போ தலைவலி வந்துட்டு. எப்படிம்மா இவங்க கூட ஒரே வீட்டில் நீ குடும்பம் நடத்துற? ரொம்ப கஷ்டம்தாம்மா உன் நிலைமை.
பாருங்க, இந்த அங்கிள் 2 மணி நேரத்துல உங்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டாங்க.
Thank you friends. இந்த அம்மாவை மாதிரி நீங்கள் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.